கும்பராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் ஆடி மாத பழங்கள் கும்பராசிக்கு மிக அற்புதமான மாதம்தான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு வருகிறார் அங்கே கு அங்க இருந்து அவருடைய குரு பகவானும் பார்வை செய்கிறாரே மிக சிறப்பு தானே அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்காரர்களுக்கு ராசிலேயே ராகு இருக்கின்றார் உங்களோட மனக்குழப்பங்கள் வந்து நீங்கும் குரு பார்வை மிக அற்புதமாக இருக்கு சுபகாரியங்களுக்கு அஸ்திவாரம் போடக்கூடிய மாசமா இருக்கும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடு கட்டல அல்லன்னா அறகுறையாக நிற்கும் லென்று வரைக்கும் இருக்கிறவங்களுக்குலாம் வீடு வந்து பாக்கியம் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்துடும் சுப காரியத்திற்கு பலத்தை தந்துடும் பிள்ளைகள் வழியில் நல்ல பதவி பணி உயர்வு கிடைச்சிடும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் தட்டுகிண்டு போகும் அவர்களுக்கு வேலைக்குரிய நிரந்தரமான வேலைக்குரிய அசிவரம் போடுவீங்க பூர்வீக சம்மந்தப்பட்ட சொத்து பிரச்சனை இருந்தாலும் முடிவுக்கு வரும் நிலம் சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுத்தவர்களுக்கெல்லாம் சாதகமான பலனை தந்துவிடும் இவன் இந்த ராசியை பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் செய்வினை மதிப்பு எப்பவே இருக்கிறது இல்லைங்க இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆனால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாம மனக்குழப்பங்கள் ஏன்னா லக்கணத்தில் ராகு நிறைய கும்ப ராசிக்காரர்கள் வந்து என்கிட்ட கேட்குற ஒரு கேள்வி என்னன்னா எனக்கு யாராவது சேவனை செஞ்சு வச்சுட்டானு தான் கேட்குறாங்க புரியுதுங்களா இதில் ஒரு கொடுமை என்னன்னா ஜோசியரே கேட்குறான் எனக்கு யாராவது செஞ்சுட்டாங்களான்னு இதுவும் ஒரு வேதனைக்குரிய விஷயம் தான் லக்கணத்தில் ராகு லக்கணம் என்பது யார் நீங்கள் தானே அப்போ உங்களுக்கு ராகு வரும்பொழுது மனக்குழப்பங்கள் வரும் யாராவது ஏதாவது செஞ்சிட்டாங்களா போயிட்டாங்களா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது பொதுவாக கும்பராசிக்காரர்கள் சனி பகவான் ஆதிக்கமுடைய ராசி அப்படின்னு இருக்கும்போது செய்வினை பாதிப்பு நூறு சதவீதம் இருக்காது தேவையில்லாத மன உளைச்சலுக்கு வரக்கூடாது ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கின்றார் குடும்பம் ஒற்றுமை அற்புதமா இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒற்றுமையா போனீங்கன்னா பிரச்சனைகள் எதுவும் வராது சுக்கிரன் நல்ல பலமாக இருக்கிறார் வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையாக அல்லது கிழக்கு திசை வாசலுடைய வீடாக இருக்கணும் அதே போல் வந்து இந்த ராசிக்கார வீடு தேடுங்க கும்ப ராசிக்காரர்கள் வீடு ஏதாவது சொந்தமாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான அமைப்பு இருக்கான்னு பாருங்கள் கோயில் இருக்கும் பள்ளிக்கூடம் இருக்கும் முக்கட்டு சந்து இருக்கும் நீர் சம்பந்தப்பட்ட இடம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் பார்த்திங்கன்னா இப்போ திருமணம் வந்து எளிமையாகவே இவர்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும் காதல் திருமணமும் முழு வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் பெற்றவர்கள அனுமதியுடன் செய்யும்போது நல்ல ஆனந்தத்தை கொடுத்துரும் புத் புத்திர பாக்கியம் உறுதியாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு காரணம் என்ன ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும்போது கருத்தரித்தலுக்கும் மருத்துவம் பார்ப்பதற்கு மிக அற்புதமான காலம் சூரியன் பலமாக இருக்கிறத தொட்டு அவர்கள் என்ன குழந்தையை நினைக்கிறாங்களோ அது கிடைப்பதற்கு வெற்றியை கிடைச்சிடும் கடன் பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்கும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் செவ்வாய் ஏழாம் இடத்துல இருக்கிற தொட்டு இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவி வழியில் விட்டு கொடுத்து போகிறது மிக நல்லது தேவையில்லாத நட்பு சிநேகிதர் வந்தால் அதை கண்ணம் அதை விட்டு ஒழிஞ்சிட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்க தேவையில்லாத சிநேகிதம் வேண்டாம் கூட நட்பு கேடு தரும் என்பதை போல் செவ்வாய் கேது ஏழாம் இடத்துல இருக்கிற தொட்டு உங்கள் வேலையை மட்டும் பார்த்தா போதும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பார்த்திங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் வேலை செய்ய நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுடைய பதவி பணி உயர்வு சம்பள உயர்வு நற்பெயர் வாங்குவதற்கு அதிகமாக வாய்ப்பு உண்டு இந்த மாதம் அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்கள் தளரும்போது அசிங்கம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அதில் கவனம் ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா எழுபது சதவீதம் நல்ல அற்புதமான பலன்களும் முப்பது சதவீதம் கவனமுடன் செயல்பட்டாலே போதும் முழு வெற்றி அடைஞ்சிடலாம் வாழ்க வளம்